அண்ணா சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் யாரோ மாதிரி வேலவனோட சம்சாரத்துக்கிட்ட பேசுகிறாங்க. சம்சாரமும் வீட்டு அட்ரஸ் எல்லாம் சொல்லி ஆமாப்பா இந்த வீடு தானே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் சரிக்கா நீயும் நானும் ஒரே பிரச்சனையில் மாட்டியிருக்கோம், சரி வெய்யி நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சண்முகம்.
வேலவன்
பொண்டாட்டி வழியை மேப்பு போட்ட மாதிரி சொல்லிடுச்சு, இந்த வழியில தான் போகணும், போய் அவனை அள்ளி தூக்கிக்கிட்டு வந்துடலான்னு அங்கேருந்து எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. சண்முகம், முத்துப்பாண்டி, வெட்டுக்கிளி, உடன்குடி இவங்க எல்லாருமா சேர்ந்து அந்த வேலவனை அப்படியே அள்ளி தூக்கி போட்டுக்கிட்டு ஜீப்பில் வச்சு இங்கே ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துடுறாங்க.
வைஜெயந்தி
குருவுக்கு ஃபோன் பண்ணி முத்துப்பாண்டி முந்தருக்கு முன்னாடி நீ போய் அந்த வேலவனை தூக்கிட்டு வந்துடணும், அவனை மறைச்சு வைக்கணுங்கிறாங்க. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. போ, வழியில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ வேகமாக போ அப்படின்றாங்க. குரு வேலவன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க பொண்டாட்டி அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஏமா அவன் எங்கே அப்படின்னு கேட்கவும் அவனை நாலு பேர் தூக்கிட்டு போயிட்டாங்க சார், எப்படியாவது என் புருஷனை காப்பாற்றுங்கிறாங்க. அடைச்ச நம்மளுக்கு முன்னாடி தூக்கிட்டானுங்களேன்னு உடனே வைஜெயந்திக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க குரு. என்னது அப்போ அந்த முத்துப்பாண்டி விந்திக்கிட்டானா, அப்போ அக்யூஸ்டு அவன் கையில் தான் இருக்கானா? அடைச்சி நீ எல்லாம் என்னைய போலீஸு, அவன் தூக்குறதுக்கு முன்னாடி நீ போய் தூக்கியிருக்க வேண்டாமா? சரி இப்போ அக்யூஸ்டு போலீஸ் ஸ்டேஷனில் தானே இருக்கான், அவன்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி நாம போய் ஏதாவது பண்ணி தடுத்து நிறுத்தணும், சீக்கிரமாக ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்லிட்டு போகிறாங்க வைஜெயந்தி.
அவன்
சண்முகம், முத்துப்பாண்டி இவங்க எல்லாரும் அந்த வேலவனை ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துடுறாங்க. வீரவை ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. இந்த வேலவனை ஜெயிலுக்குள்ளே அனுப்புறாங்க. அடிக்கடி நடிக்க போகிறாங்க சண்முகம். மச்சான் இது ஸ்டேஷனு, இதுக்கப்புறம் போலீஸ் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வெளியில் இருங்கங்கிறாங்க முத்துப்பாண்டி. வேலவனை அடிச்சு அடிச்சு உண்மையை கேட்குறாங்க. நான் தப்பே பண்ணலை பண்ணலைன்னே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சிவபாலனுக்கு ஒரு மெசேஜும் ஃபோன் காலும் வருது. சிவபாலன் எடுத்து பேசிட்டு அப்படியா சார் வீடியோ வந்துருச்சா, சரி நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி அக்கா இங்கே பாருங்களேன் பஸ் கம்பெனிக்காரங்க ஒரு வீடியோ அனுப்பியிருக்காங்க, இதை பாரு அப்படின்னு சிவபாலன் பரணிக்கிட்ட கொடுக்குறாங்க. பரணி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோவை பார்க்குறாங்க. அதில் உண்மை என்னங்கிறது தெரிஞ்சு போயிருது. பாண்டி அவனை அடிச்சு தான் உண்மையை கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, அவன் என்ன செஞ்சாங்கிறத சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமாக எல்லாம் காட்டி கொடுத்துருச்சு, நீ வந்து பாருங்கிறாங்க. அவன் எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சவன் அந்த பஸ்ஸில் சிசிடிவி கேமரா இருக்குங்கிறத பார்க்காம இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கான். அவன் வசமாக மாட்டிட்டான், அதுவும் கையும் களவுமா பிடிபட்டுட்டான். இனிமேல் அடிச்சு தான் உண்மையை கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பிக்காளி பையன் அந்த செயினை வீரா பையில போடுறத அழகாக கட் பண்ணி நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க பாருங்கன்னு சிவபாலன் சொல்லவும் எல்லாரும் வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க. உன்ன மாதிரி திருட்டு பசங்கெல்லாம் இந்த மாதிரி பஸ்ஸில் திருடுறதுனால தான் சிசிடிவி கேமரா மாட்டியிருக்காங்க, இது நம்மளுக்கு எவ்வளோ சௌகரியமாக வசதியாக இருக்கு பாரு, நீ ஏன் வாக்குமூலம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, உன்னைய ஜெயிலுக்குள்ள தள்ளுறதுக்கு இந்த ஆதாரம் ஒன்னே போதும், உண்மை என்னங்கிறது வெளிவந்துருச்சுல எங்களுக்கு அது போதுங்கிறாங்க பரணி. ஒரு ஆதாரம் போதும் இவனை உள்ள தூக்கி போடுறதுக்கு. டேய் உண்மையை ஒத்துக்கிட்டு வாக்குமூலம் கொடுத்துரு, இல்லைன்னா ரெண்டு மர்டர் கேஸ் இருக்கு, அது உன் பேர்ல தான் எழுதி உன்னை உள்ள நிரந்தரமா வச்சிருவேன் பாத்துக்கோங்கிறாங்க முத்துப்பாண்டி. அங்க வைஜெயந்தி வந்துடுறாங்க. வந்ததும் இந்த பொண்ணை எதுக்கு வெளியே விட்டுருக்கீங்க, அவனை எதுக்கு உள்ள கோர வச்சிருக்கீங்க? என்ன பாண்டி நீங்க போலீஸுங்கிறதுனால யாரை வேணாலும் மிரட்டி உள்ள வைப்பீங்கன்னு எனக்கு தெரியும், உங்க உறவுக்கார பொண்ணுங்கிறதுனால நீங்க சப்போர்ட் பண்ணி வெளியே விட்டுருக்கீங்களான்னு கேட்குறாங்க வைஜெயந்தி. எவிடன்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. எவிடன்ஸ் இல்லாம யாராவது வெளியே விடுவாங்களான்னு பரணி கேட்கவும் நீ யாருன்னு கேட்குறாங்க. அட என்ன மேடம் எங்களை உங்களுக்கு தெரியலையா, நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட உங்க மவனோட நகைக்கடையில பார்த்துமேங்கிறாங்க சண்முகம். நான் கோயில் தர்மகர்த்தா முத்துப்பாண்டியோட தங்கச்சி.
பிரசிடென்ட் சண்முகத்தோட பொண்டாட்டி, நான் ஒரு டாக்டருங்கிறாங்க பரணி.
இங்கே
யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, என்ன முத்துப்பாண்டி குடும்பத்தையே கூட்டிட்டு வந்து ஸ்டேஷனுக்குள்ள கூத்தடிச்சிட்டு இருக்கிறீங்களா? இந்த கேஸை ஒண்ணுமே இல்லாம பண்றதுக்காக இப்படி எல்லாம் டிராமா பண்றீங்களான்னு வைஜெயந்தி கேட்கவும், மேடம் நீங்க அவசரப்படாதீங்க இந்த வேலை யாருக்குமே தெரியாம சத்தமே இல்லாம ஒரு வேலையை பார்த்துட்டோம், இந்த வீராவுக்கு திருட்டு பட்டம் கட்டிட்டோன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான்.
மேடம்,
ஆனா இந்த வீராவுக்கு ஒரு அண்ணன் இருக்கான், வானத்தையே வில்லா வளைப்பான் தங்கச்சிகளுக்காக. அது அந்த திருடனுக்கும் சரி அவனை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சரி தெரியாம போச்சே மேடம். மேடம் நீங்க கேட்ட எவிடன்ஸ் பஸ்ல எடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இதுல இருக்கு, நீங்க பாருங்கன்னு சொல்லி போனை கொடுக்குறாங்க முத்துப்பாண்டி.
வை
வைஜெயந்தி அந்த வீடியோவை பார்த்ததும் அவங்க முகத்துல கரிய பூசின மாதிரி அடைச்சி இப்படி ஒரு முட்டாள்தனமா நடந்துட்டோமேன்னு நினைக்கிறாங்க.
வை
வைஜெயந்தி ஃபுல் வீடியோவையும் பாக்குறாங்க. என்ன மேடம் ஆதாரம் சிக்கிருச்சு, ஆளும் சரண்டர் ஆயிட்டான், இந்த கேஸை முடிச்சிட வேண்டியதுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
மேடம்
என் பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நிரூபிச்சிட்டேன், தப்பு பண்ணின அந்த திருட மேலதான் இப்போதைக்கு கேஸுங்கிறாங்க வீரா. நான் நாளையில இருந்து சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ்னு சல்யூட் அடிக்கிறாங்க வீரா.
வை
வைஜெயந்தி அதை ஏத்துக்கிட்டு வீராவுக்கு வாழ்த்து சொல்றாங்க.
அவன்
பேர்ல எஃப்ஐஆர் போட்டு அந்த ஃபைலை என் டேபிளுக்கு கொண்டு வாங்க, கேஸை இவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிச்சதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்னு முத்துப்பாண்டிக்கு வாழ்த்து சொல்றாங்க வைஜெயந்தி. வைஜெயந்தி வீட்டுக்கு கோவமா போறாங்க. அவங்க அம்மா கேக்குறாங்க, ஏன் வைஜெயந்தி இவ்வளவு கோவமா இருக்கு, உனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா, யூனிஃபார்மா மாத்திக்கிட்டு வா, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேங்கிறாங்க. எதுவும் பேசாம இருக்காங்க வைஜெயந்தி. துப்பாக்கி எடுத்து வைக்கிறாங்க, தொப்பியை கழட்டி வைக்கிறாங்க. என்னாச்சு இவளுக்கு, ஏன் பேசவே மாட்டேங்கிறான்னு குருவை கேக்குறாங்க.
வீ
வீரலட்சுமி தப்பிச்சிட்டா, என் பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சிட்டா பாட்டிங்கிறாங்க குரு. முட்டாள நம்பி பிளான் போட்டா இப்படித்தான் தோத்து போய் நிக்கணுங்கிறாங்க வைஜெயந்தி.
அங்க
கௌதம் வந்ததும் அவ இழுச்சுக்கிட்டு இப்பதான் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வரா. எனக்கு பார்த்ததும் வைரலா எரியுது.
என்ன
நடு தெருவுல வச்சு மன்னிப்பு கேட்க வச்சுட்டா. மெட்ராஸ்லயே என்னை கேட்கற கால் இல்லாம நான் சுத்திட்டு இருந்தவ திருச்செந்தூர்ல எல்லாரும் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்திட்டா. அவளை நான் சும்மா விட மாட்டேன், ரெண்டு பேர்த்தையும் நம்பி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி கௌதம் வைஜெயந்தியோட துப்பாக்கி எடுத்துக்கிறாங்க.
உங்க
தம்பி என்ன விளையாடுறீங்களா, இது டிபார்ட்மெண்ட்டோட துப்பாக்கி, இதை நீங்க எடுக்கக்கூடாது, வைங்க நீங்க.
குரு
கேட்கவும், யோ இதுக்கு மேல நீ ஏதாவது பேசினா சுட்டுடுவேங்கிறாங்க கௌதம்.
தம்பி
முதல்ல அந்த கண்ணை கொடுங்க, தயவு செய்து சொல்றதை கேளுங்கன்னு சொல்லி குரு போய் முடிஞ்ச வரைக்கும் கௌதம் கிட்ட அந்த துப்பாக்கியை பிடுங்க போராடுறாங்க. துப்பாக்கியால ஒரு குண்டு வெடிச்சிருது. அதை கண்டதும் எல்லாருமே பதறி போய் அதிர்ச்சியில நிக்கிறாங்க. வைஜெயந்திக்கு வந்த கோவத்துக்கு வந்ததும் ஓங்கி பலார்னு கௌதம் கன்னத்துல அறையிறாங்க.
என்ன
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற, தோத்து போனது நீ நினைச்சியா, நானுடா, நான் உன்னோட பிரச்சனை இல்லை, இனிமே அது என்னோட பிரச்சனை.
இதெல்லாம் இனிமே
தாண்டா வைஜெயந்திங்கிறதையே யாருன்னு அவளுக்கு காட்ட போற, ஒரு டியூட்டியில இருக்கிற ஒவ்வொரு நாளும் அவ நரகத்தை அனுபவிக்க போறா பாரு.
ஏண்டா
போலீஸ் வேலைக்கு ஆசைப்பட்டோன்னு அவன் நினைச்சு நினைச்சு கதற வைக்க போறான் பாருடா.
குரு
வீரலட்சுமி எந்த ஸ்டேஷன்ல ஜாயின் பண்றான்னு கேக்குறாங்க. வீரபாண்டி பட்டணத்துலங்கிறாங்க. அப்படி அந்த இன்ஸ்பெக்டர் என்ன வந்து பார்க்க சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க வைஜெயந்தி.
அந்த
வீராவுக்கு முதல் நாளே மறக்க முடியாத தண்டனையை நான் தரணும், சீக்கிரமா அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கிறாங்க. குருவும் சரின்ட்டு போறாரு.
சண்முக வீட்டுல
பரணி முத்துப்பாண்டி கிட்ட கேக்குறாங்க, ஆமா அந்த இன்ஸ்பெக்டர் எதுக்காக வீராவை விடக்கூடாதுன்னு கடைசி வரைக்கும் சொன்னாங்கன்னு கேக்குறாங்க.
பிடிவாதமா பெரிய ஆபீஸ்
ஆபீஸ்னா இப்படிதான் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, வீரா அந்த அம்மாவை வேற எதிர்த்து பேசிட்டாளா, அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
திருட்டு
பையில புடிச்சு கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்திருக்கோம், அதை பார்த்தும் கூட அந்த அம்மா கத்துதுன்னா அப்ப என்ன அர்த்தங்கிறாங்க சண்முகம்.
அண்ணே
நல்ல வேளை அந்த பஸ்ல சிசிடிவி கேமரா இருக்க முடியும் நான் தப்பிச்சேன்.
அது மட்டும்
இல்லைன்னா அந்த அம்மாவும் நம்பியிருக்க மாட்டாங்க, கோர்ட்லயும் நம்ப வைக்க முடியாதுங்கிறாங்க பரணி.
அந்த
அக்யூஸ்டு வாக்கு மூலமே கொடுத்திருந்தாலும் அப்பவும் எவிடன்ஸ் இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சிருக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்டேஷன்ல ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
எங்க
இதுக்கப்புறம் இனி வீராவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவ வீரபாண்டி பட்டணத்துல ஜாயின் பண்ணலாங்கிறாங்க.
வேலையில
இனிமே வீராவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எல்லாரும் நிம்மதியா பெருமூச்சு விடுறாங்க. வீராவுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கும்போது போஸ்ட்மேன் வந்து இந்தாங்க உங்களுக்கு போஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லி பரணி கிட்ட கொடுக்குறாங்க.
ரெஜிஸ்டர் அது எங்க
இல்ல பரணி நான் பாக்குறேன்னு முத்துப்பாண்டி அதை வாங்கி பாக்குறாங்க. பார்த்ததும் அட அமெரிக்கா போறதுக்கு விஷா வந்துருச்சு, பரணி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ அமெரிக்காவுக்குள்ள நுழையலான்னு அனுமதி கொடுத்துட்டாங்கங்கிறாங்க முத்துப்பாண்டி. வீட்டில் சண்முகம் ரத்னா இவங்க எல்லாருமே சோகமாக உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த பரணி என்னது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது, எல்லாரும் அப்படியே சோகமாக மூஞ்சி தொங்க போட்டு வந்திருக்கீங்க, என்னாச்சு? பரணி நீ பெரிய படிப்பு படிக்க போற, அதுவும் நீ ஆசைப்பட்ட படிப்பு படிக்கிற, நீ படிக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. ஆனா நீ அமெரிக்கா போறதை நினைச்சா எங்களுக்கு மனசெல்லாம் பட படன்னு இருக்குதுங்கிறாங்க.
கேளு.
லூசு, நீ என்ன பேசிட்டு இருக்கிற? நான் என்ன உங்களை எல்லாத்தையும் நிரந்தரமா விட்டுட்டா போக போறேன்? மூணு வருஷம் தானே, சீக்கிரம் கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள அந்த மூணு வருஷம் ஓடி போயிட போகுது. நான் படிப்பை முடிச்சதும் இங்கே தானே வரப்போறேங்கிறாங்க பரணி. மதினி இன்னும் மூணு வருஷத்துல நான் காலேஜ் போக போறேன், நீங்க இல்லாத நான் எப்படி படிப்பேங்கிறாங்க கனி. அடி என்னடி இது, எல்லாரும் எல்லாத்தையும் விட்டுட்டு போற மாதிரியே என்கிட்ட பேசுறீங்க.
சம்
சம்மர் லீவ் வரும் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா, அப்ப லீவுக்கெல்லாம் நான் வந்துட்டு தானே போக போறேங்கிறாங்க பரணி. அதெல்லாம் சும்மா பரணி, இருந்தாலும் நீ பக்கத்துல இல்லாத எங்களுக்கு கஷ்டமா இருக்குங்கிறாங்க வீரா.
பரணி
நீ அமெரிக்கா போய் படிக்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம் தான், இருந்தாலும் மூணு வருஷம் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய் முப்பத்தாறு மாசம் தானே, குடுகுடுன்னு நாள் போக போகுது, இதுக்கேன் கவலைப்படுறேங்கிறாங்க. அம்மாடி பரணி, உங்க அம்மாளுக்கு நீ நல்ல பிள்ளையா இருந்திருக்கிற, வர்ற பேஷண்ட்டுகளுக்கு நீ நல்ல டாக்டரா இருந்திருக்கிற, இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாகவும் இருந்திருக்க, இருக்கானே என் மவ இவனுக்கு நீ நல்ல பொண்டாட்டியா இருந்திருக்க, இந்த இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்தா இவ்வளவு பொறுமையா இருந்திருப்பாளா?
இருக்கிற அதெல்லாம்
அதெல்லாம் நினைக்க ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா உனக்கு நான் தாய் மாமனா இருந்து இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லை, என்ன வேணும் கேளு, தாய் மாமா முறையில நான் உனக்கு ஏதாவது செய்யறேங்கிறாங்க வைகுண்டம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, நீங்க தான் ஏற்கனவே செஞ்சுட்டீங்க, கொஞ்சம் நிஜமா குடிச்சிட்டு இருந்தீங்க, அதுவும் வேண்டான்னு சொன்னதும் சொன்னதை கேட்டு நீங்க குடிய நிறுத்துனீங்களா, அதுவே பெரிய சந்தோஷங்கிறாங்க பரணி.
நான் என்ன பிரச்சனை?
பிரசிடென்ட் சார் எல்லாரும் சந்தோஷமா அதை கொடுக்குறேன் இது கொடுக்குறேன் அதை பண்றேங்கிறாங்க, நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்களே, என்னாச்சு? எந்த வசனத்தையும் காணோம்.
நீ
என்னமோ இப்பவே போற மாதிரி இப்பவே வசனத்தை கொட்ட முடியாது, நீ போற அன்னைக்கு என் மனசுல என்ன தோணுதோ அந்த வசனத்தை நான் கொட்டுவேங்கிறாங்க சண்முகம்.
கான்
கண்டிப்பா நான் நிச்சயமா அமெரிக்கா போகத்தான் போறேங்கிறாங்க சண்முகம். சரி நீ போற அன்னைக்கு என் மனசுல என்ன தோணுதோ அதை நான் சொல்றேன், நான் இப்ப போய் பைக்கை துடைக்கிறேன்னு சண்முகம் வெளியில போறாங்க. பரணி அவனை பத்தி உனக்கு தெரியாதா, நீ முதல்ல அந்த காயத்தை கொண்டு பத்திரமா வையின்னு வைகுண்டம் சொல்லவும் பரணி கொண்டு போய் அதை டிராவில் வைக்கிறாங்க. அதை கனி பின்னாடியே ஓடி போய் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
பரணி.
அமெரிக்கா போய் படிக்கிறது கனிக்கு பிடிக்கல, அந்த விசா டிக்கெட் இருந்தா தானே அமெரிக்காவுக்குள்ள நுழைய முடியும், அதை எடுத்துட்டா அண்ணி எப்படி போவாங்கன்னு நினைச்சு கனி அதை எடுக்கிறாங்க. விசா டிக்கெட்டை காணானதும் பரணியோட கோவத்துக்கு குடும்பமே ஆளாகுது. உண்மை என்னங்கிறது தெரியாம பரணி எல்லாத்து மேலேயும் கோவப்படுறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.